வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் தமிழர் திருநாள் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பங்கேற்றார். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாநகர திமுக செயலாளர் மேயர் சண் ராமநாதன் ஏற்பாட்டில் அருளானந்தம் நகரில் உள்ள மாநகர திமுக அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பங்கேற்று துவக்கி வைத்த இந்நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் துரை சந்திரசேகர், தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் டி கே ஜி நீலமேகம், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் செல்வம் உள்ளிட்டவர்களுடன் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் மண்பானையில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் வைத்து தமிழர் திருநாள் கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு மாடுகள், குதிரை வண்டிகள், பிரம்மாண்ட பொங்கல் பானைகள் இந்நிகழ்ச்சியில் காட்சிப்படுத்தப்பட்டது. மயிலாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம் என பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் கோலாகலமாக நடைபெற்றது. அதிகாலையில் நடைபெற்ற கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற மகளிர் அணி பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் பரிசளிக்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
கோலப் போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்குமே ஆறுதல் பரிசு உண்டு. ஆறாம் பரிசு கலா. கோலப் போட்டியில் ஆறுதல் பரிசு பெற்ற.